இந்த இடமெல்லாம் நான் போனது பகலில். தூரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டு மாதிரியே கிடக்கும். ஏன்னா அந்த இடங்கள் வந்து நல்ல இயற்கை வளங்கள் நிறைஞ்ச இடமா இருக்கிறபடியாக நல்ல குளிர்ச்சியான இடமும். பாருங்கள், கிட்ட வர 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 இருட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் பகல்லாம் நாங்கள் போனாங்க இருட்டு மாதிரி. நல்ல இடங்கள் பிடிச்சி கொண்டு எனக்கும் இந்த இடம். அப்போ அதான் நான் அப்படியே அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு பிளேஸ் அது. இது வந்து நான் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் வீட்டை வந்தேன்னா அப்போ அந்த இடத்துல வந்து இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு இடத்துக்கிட்ட போகும்போது அதில் இப்போ பகலாக இருந்தால் கூட அதில் வரையில இருட்டு மாதிரி தான் அந்த இடமே இருக்குது. பக்கத்தில் பெரிய பெரிய மரங்கள், மற்றது நல்ல அழகான காட்சிகள் இருந்துச்சு. அப்போ அதுக்காக நான் அந்த இதையும் வீடியோ எடுத்து உங்களுக்காக சப்ஸ்கிரைபருக்காக நான் இந்த இடங்களுக்கு போகும்பொழுது ரைட் இதை நீங்களும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டு வந்து இந்த கேமராவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியாது. இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சரியான ஒரு மேடான ஒரு ரோட்டு. இதில் ஏறுறதுக்கு களைச்சி களைச்சி தான் ஏறினது.
வரையில பரவாயில்ல போய்க்காது.
அப்படி ஒரு ரோட்டு இது.
ரெண்டு வரி போட்டோன்னா வரும்.
காற்றை கண் காடுகள் வேண்டாம், ஓ கண்ணே கருங்கடல் வேண்டாம், நான் உன்னை உறங்கவே. பூமி வேண்டாம், தேவை எதுவும் தேவை தேவை எல்லாம் தேவதை. என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னை நான் யாரென்று சொன்னாலும் புரியாதே, என் காதல் நீ என்று யாருக்கும் தெரியாதே. நீ கேட்டால் உலகத்தை நான் வாங்கி தருவேனே, நீ இல்லா உலகத்தில் நான் வாழ மாட்டேனே.
என்னோடு நீ இருந்தால். உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடி கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் சேர்ப்பேனே, தேங்காய்க்குள்ளே நீர் போல நெஞ்சில் தூக்கி வைப்பேனே. என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். உயிரோடு நான் இருப்பேனே, உயிரோடு நான் இருப்பேனே. என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். நீ இல்லா உலகத்தில் நான் வாழ மாட்டேனே. என்னோடு நீ இருந்தால்.
மியூசிக்கோட பாடுறது ஈஸி, மியூசிக்கெல்லாம் பாடுறது அவ்வளோ கஷ்டம். வெளியே நீங்கள் பார்த்துக்கலாம். மியூசிக்கோட பாடையில் எதையும் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். உண்மையாக என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.